ஸ்ரீமன்னிகமாந்த மகாதேசிகாய நம. ஓம் ஸ்ரீ ஆதிவன் சடகோபயதேந்திர மகாதேசிகாய நம. ஓம் ஸ்ரீவன் சடகோபயதேந்திர மகாதேசிகாய நம. ஓம் ஸ்ரீ நாராயணயதேந்திர மகாதேசிகாய நம. ஓம் ஸ்ரீ ரங்கநாதயதேந்திர மகாதேசிகாய நம. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் வஜ்ரணகாய வித்மஹே திம்சதம்ஸ்ராய தீமஹி தன்னோ லக்ஷ்மீ நரசிம்ம பிரஜோதயாதே. எல்லாம் வல்ல ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்மருடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தாலும் பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய மூதாதையர்கள் அவர்களுடைய அனுகிரக ஆசிகளாலும் சகல குருமார்களின் கடாட்சத்தாலும் உங்கள் அனைவருடைய ஆதரவாலும் இந்த வளம் தரும் வசிஷ்டர் யூடியூப் சேனல் பல வருடங்களாக பல உபன்யாசங்களை அடியேன் ஜனார்தனதாசன் கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த அற்புதமான இந்த வேளையிலே மாதத்தில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற சொல்லிய ஸ்ரீ பகவான் கிருஷ்ணர் இந்த மார்கழி மாசத்திலே அவர் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான இந்த மார்கழி மாசத்திலே இன்னைக்கு நம்ம பார்க்க போற உபன்யாசத்தோடைய தலைப்பு பாத்திரத்தில் ஒரு பாத்திரம், பாத்திரத்தில் பாத்திரம் என்ற ஒரு தலைப்பில் பார்க்க போகிறோம். அது என்ன பாத்திரம்? பாத்திரம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், வெசல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது அவரவர்கள் வீட்டிலே உபயோகப்படுத்தக்கூடிய பாத்திரங்கள், வெசல்ஸ் என்னென்ன இருக்கும்? ஸ்பூன் இருக்கும், கரண்டிகள், பிளேட்ஸ் தட்டுகள், அதுக்கப்புறமா கிண்ணிகள், கிண்ணங்கள், இது மாதிரி சின்ன சிறிய சிறிய பாத்திரங்கள், பெரிய பாத்திரங்கள். ஒரு குழம்பு ப்ரிப்பேர் பண்ணணும்னா அதுக்கு உண்டான பாத்திரம், ஒரு சாத்துமதுன்னு சொல்லக்கூடிய ரசம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம், காய்கறிகள் கரமேது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம், கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம், இப்படி பலவிதமான பாத்திரங்கள் இருந்தால்தான் அந்த பாத்திரத்துக்கு அழகு. இப்போ ஒரு கரமேது பண்ணக்கூடிய பாத்திரத்திலே சாதம் வடிச்சா நல்லா இருக்குமோ? சாதம் வடிக்க வேண்டிய குக்கர்னு சொல்லக்கூடிய இடத்திலே ஒரு கரமேதை பண்ணா அதுல நல்லா இருக்குமோ? எந்தெந்த பாத்திரம் எந்தெந்த பாத்திரத்திலே பண்ணால் சுவையாக ரசிக்க முடியுமோ அப்படி இருக்கும்.
இது பாத்திரத்தில் பாத்திரம். இப்போ இந்த பாத்திரம் என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு இதுக்குத்தான் அது உபயோகப்படும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதம் வடிக்கிறதுக்குன்னு ஒரு பாத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சாதம் வடிக்கிற பாத்திரம் ஒரு குக்கரில் வச்சு எல்லாம் பண்ணுறோம், அது கரெக்ட். ஒரு குடும்பத்துக்கு இவ்வளோ பேர் இருக்கா, அதுக்கு இத்தனை பேர் உண்டான அரிசியை சேர்த்து நம்ம பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இந்த அளவு உண்டான பாத்திரம் அது சரி. ஸ்பூனுன்னு இருக்கு, கரண்டி இருக்கு. அப்போது அந்த கரண்டி அப்படின்னா அந்த கரண்டி அதோட வேலையை மட்டும்தான் செய்யும். கரண்டி அதோடைய வேலையை மட்டும்தான் செய்யும். இடுக்கி அதோடைய வேலையை மட்டும்தான் செய்யும். அதனால் ஒவ்வொரு பாத்திரமும் அதோட வேலையை மட்டும்தான் செய்யும். இது பாத்திரம். இப்போ மனுஷா வாழ்விலே இப்படியே ஒரு ஆண் பெண் இதை மாதிரி நிறைய பேர் இருக்கிற குடும்பம். அப்போ குடும்பம் அப்படின்னா என்னன்னா ஒரு கதம்பம் மாதிரி. அதனால தான் ஒரு படம் கூட வந்திருக்கு, குடும்பம் ஒரு கதம்பம். எப்படி ஒரு கதம்பமாகப்பட்டது பல பூக்களை சேர்ந்து இருக்கோ அப்பத்தான் அந்த புஷ்பத்துக்கு மதிப்பு. மல்லிப்பூ இருக்கு, கனகாம்பரம் இருக்கு, எல்லாமே தனித்தனியா இருந்தா அழகுதான். ஆனால் அந்த அதே மல்லிகைப்பூ மட்டும் சில பேர் விரும்பி தலையில வச்சுப்பா, பெருமாளுக்கு சாத்துவா. வாசனையா இருக்கணும். எந்த புஷ்பமும் வாசனையோட இருக்கணும். வாசனை இல்லாமல் இருக்கிற பூ ஒரு ஃபேஷன் பூ. அப்போ அந்த ஃபேஷன் பூ எப்படி அப்படின்னா, வாசனையாக இருக்கிற பூ ஃபேஷனாக இருக்கக்கூடிய காகித பூ, இதுக்கு அதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, வாசனையாக இருக்கிற புஷ்பங்களை பகவானுக்கு சமர்ப்பிக்கலாம், பெண்கள் தலையிலே சூடிக்கொள்ளலாம். அதே ஒரு காகித பூவே நம்ம கோயில் பெருமாள் கோயிலில் போய் ஒரு சந்நிதியிலே இல்லை ஒரு எந்த ஒரு கோயில்லையுமே சந்நிதியிலே இந்த காகித பூவை கொண்டு போய் கொடுத்து ஒரு போகன் வெள்ளான்னு இருக்கு, அந்த போகன் வெள்ளா காகித பூவை கொண்டு போய் அதை அப்படியே மாலையாக தொடுத்து இதை சாத்துங்கோ பெருமாளுக்கு சாத்துங்கோன்னா அந்த பட்டாச்சாரியார் சாத்துவாரோ? வாசனையாக இருக்கக்கூடிய பூ புஷ்பங்கள் அதுக்கு உண்டு. அப்போ போகன் வெள்ளாக்கு என்ன மதிப்பு அப்படின்னா, அதை வீட்டுக்கு ஒரு அலங்காரமாக வைக்கலாம், வீட்டுக்கு ஒரு அங்க அலங்காரமாக வைக்கலாம். இது குடும்பமும் அப்படித்தான். பாத்திரத்தில் பாத்திரம். இப்போ இந்த பாத்திரத்தை பற்றி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். எப்படி வந்து ஒரு கிண்ணம், டம்ளர், டபரா, ஸ்பூன், கரண்டி, இதெல்லாம் வந்து அதோடைய பாத்திரத்தை அது செய்யறது. ஒரு வேலை மட்டும்தான் அதால் செய்ய முடியும். ஆனால் இந்த மனுஷ ஜென்மம் எடுத்திருக்கிற நாம ஒருத்தரே பல பாத்திரங்களாக உருமாறின்னு இருக்கோம். உருமாறணும். நான் உருமாறாம ஒண்ணுமே பிரயோஜனமே இல்லாம ஒரு வேலையும் அதுக்கு உண்டான பாத்திரத்தையே நம்ம செய்யலைன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு தாயார் இருக்கா, அம்மா அப்பா, ஒரு குடும்பத்திலே அம்மா அப்பா மகன் மகள் இவெல்லாம் இருக்கா அப்படின்னா, அந்த ஒரு அம்மாவாகப்பட்டவள் அந்த குழந்தைக்கு அந்த குடும்பத்துக்கு அம்மா, கணவருக்கு மனைவி, அப்படி இருக்கணும். நான் வந்து அம்மா ரோல்ல இருக்கேன், அப்ப நான் அம்மா ரோலை மட்டும்தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கணவரை கண்டுக்காம விடக்கூடாது. அம்மா பிள்ளைக்கு மட்டும்தான் நான் பார்ப்பேன், பொண்ணை மட்டும்தான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விடாம அந்தந்த ரோலை பார்க்கணும். எப்படி வந்து பகவான் மகாவிஷ்ணு பல அவதாரங்கள்லாம் எடுத்திருக்கார். இப்போ ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பரதனாகவோ லக்ஷ்மணராகவோ ஆகலை, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ராமச்சந்திரமூர்த்தியாகவே வாழ்ந்து காட்டினார். அது மாதிரி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவருடைய பால லீலைகள்லேருந்து பல பல அற்புதங்கள்லாம் செஞ்சார். எல்லாருக்குமே தெரியும். வாமன அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு அது எப்படி இருந்தார்? குள்ள உருவிலே வந்து வாமன மூர்த்தியாக வந்தார். அவரே எப்படியானார்? திரிவிக்ரம மூர்த்தியானார். அப்போ இதெல்லாம் எதுக்காக சொல்றது, ஒரு புராணங்கள்லாம் எதுக்காக சொல்றது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மனுஷ பிறப்பை எடுத்துட்டு இருக்கிற மனிதர்களே, நான் பகவத்கீதையில சொன்னதெல்லாம் கொஞ்சம் படிச்சு பாருங்கோ. உங்களுடைய வாழ்நாளில் அப்பப்ப இந்த புஸ்தகத்தை நீங்க புரட்டி பாருங்கோ. இந்த இப்பெல்லாம் நவீனத்துல கேசட், யூடியூப் வீடியோஸ் எல்லாமே இருக்கு, அதுல இதெல்லாம் போட்டு பாருங்கோ. உங்களுக்கு மனசு லயிச்சு திருந்துறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குற உங்களுக்குன்னு சொல்லி பகவான் பண்ண படைப்பு தான் நம்பலாம். இந்த மனுஷ ஜென்மமாக இருக்கப்பட்ட நம்ம என்ன பண்றோம்? திண்ணையில உட்காந்துண்டு இல்லை ஆற்றுல சேர்ல உட்காந்துட்டு இருக்கோம். சில பேர், நான் ஒரு சில பேரை தான் சொல்றேன், எல்லாரையுமே சொல்லல.
வேலைகள், தன்னுடைய மனைவி ஒய்ஃப் ஏதோ வேலை செய்கிறா, அது வேலை செய்ய வேண்டியது ஒய்ஃபோட வேலை. கடைக்கு போய் வாங்கிட்டு வரணுமா, வாங்கி கொடுக்க வேண்டியது கணவருடைய வேலை. இது அவெல்லாம் அவ தான் எல்லாமே பண்ணணும். நம்ம சாப்பிட்ற வேலை மட்டும்தான் நம்மளுக்குன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய ரோலை செஞ்சுட்டே வரணும். அப்போ தான் வந்து ஒரு அம்மாவாகப்பட்டவள் அப்பாவாகப்பட்டவர் இவெல்லாம் அந்தந்த ரோல் பார்க்கும்போது ரோல் மாடல்னு சொல்லுவா. பார்த்தீங்களா, ரோல் மாடல்னு எதுக்காக சொல்கிறா அப்போன்னா இவளை பாத்திரமாக வச்சுட்டு நான் அவரை பின்பற்றுகிறேன், அதான் ரோல் மாடல். ரோல் மாடல் அப்படின்னா ஒருத்தரை பின்பற்றுறது ரோல் மாடல். அந்த ரோல் மாடல் நல்லா இருக்கணும் இல்லையா? இப்போ ஜெராக்ஸ்ன்னு சொல்கிறான், அது ஜெராக்ஸ் ஜெராக்ஸ்ன்னு நிறைய பேர் சொல்கிறா. அது என்னன்னா போட்டோ ஸ்டேட் காப்பின்னு சொல்லணும், இல்லைன்னா போட்டோ காப்பின்னு சொல்லலாம். நிறைய பேர் ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் எடுக்கிறதுன்னு சொல்கிறா. ஜெராக்ஸ்ன்றது ஒரு கம்பெனியோடைய பெயர், ஜெராக்ஸ்ன்றது ஒரு கம்பெனியோட பெயர். இது போட்டோ ஸ்டேட், போட்டோ எடுக்கிறது. ஒரு ஒரு எழுத்து வடிவிலான ஒரு பேப்பரில் என்னென்ன எழுதியிருக்கோ அந்த அச்சு அசல் அப்படியே அந்த எழுத்துக்கள்லாம் உங்களுக்கு தெரியணுன்றதுனால பண்ணுறது. கார்பன் ஷீட்டில் வச்சு எழுதுவா, பார்த்துருப்பேன். இப்போல்லாம் கார்பன் ஷீட் கான்செப்ட் போயிடுது. எல்லாம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி போட்டோ காப்பி பிரிண்டிங்கில் கொடுத்து பண்ணுறது இப்படி இருக்குது. அப்போ அந்த ரோல் பாருங்கோ, அதுவும் அந்தந்த ரோலை தான் பண்ணும். ஆனால் நம்ம மனுஷா ஆறறிவு பட்டு படைச்சிருக்கோம், பகுத்தறிவு. பகுத்தறிவு இருக்கிறதுனாலே நமக்கு என்ன பிரயோஜனம்? அது பகாத அறிவாக வச்சுக்க கூடாது, பகுத்தறிவாக இருக்கணும். பகுத்தறிவுன்னா நல்லது எது கெட்டது எது இதெல்லாம் உணர்ந்து செய்ய வேண்டியது நம்முடைய வேலை. அம்மா ஒரு கணவருக்கு மனைவி, குழந்தைகளுக்கு தாய், இப்படி இன்னொரு தன்னுடைய தங்கை குழந்தைக்கு பெரியம்மா ரோல். அப்புறமா கல்யாணமாகி அவளுக்கு குழந்தை பிறந்த உடனே பாட்டி. இதே மாதிரி ஆண் வர்க்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, இதை மாதிரி பல உறவு முறைகள்லாம் நமக்கு ஒரே ஆளுக்கு பல பேர்கள் கிடைக்கிறது. ஒரே ஆளுக்கு பல பேர் கொடுக்கறது யார் கொடுக்குறா? பகவான் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு வரப்பிரசாதம். வேற எதுக்குமே கிடைக்காது. ஒரு ஜந்து பார்த்துக்கோங்க, ஒரு நாய் எடுத்துக்கோங்க, ஒரு பசுமாடு எடுத்துக்கோங்க, அதுக்கெல்லாம் ஏதாவது சித்தப்பா பெரியப்பா தாத்தாலாம் இருக்கா? அதுக்கெல்லாம் கிடையாது. ஒரு பசுமாட்டுக்கு போய் இதுதான் தாத்தா பசு, இதுதான் பெரியப்பா பசு அப்படின்னு யாராவது சொல்லுவாளோ? அது பசுன்னு இருக்கும், அவ்வளோதான். அது கருப்பு வர்ணத்தில் இருக்கலாம், இல்லை வெள்ளை வர்ணத்தில் இருக்கலாம், இல்லை ப்ரௌன் வர்ணத்தில் இருக்கலாம்.
கலர் தான் மாறும். மற்றபடி உறவு முறைகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த பசுமாட்டுக்கோ ஒரு நாய்க்கோ இதெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த பகுத்தறிவு கொடுத்துருக்கிற நமக்குத்தான் அப்படி ஒரு வரப்பிரசாதம் பகவான் நமக்கு கொடுத்துருக்காரு. அப்போ என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும், இந்த உறவு முறையை வளர்க்கணும். உறவு முறையை வளர்க்கறதுக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கு, பாகவதத்துலலாம் மிக அற்புதமாக இருக்கு. பாகவதத்தில் இந்த உறவு முறையை பற்றி சொல்லும்போது ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கு. குசேலா பாக்யானம் அப்படின்னு ஒரு பாக்யானம், குசேலா பாக்யானம் படிக்கிறவாளுக்கு தெரியும். உறவு முறைகள் அவ்வளோ ஒரு அற்புதமாக அதில் சொல்லியிருக்கு. ஒவ்வொருத்தரும் ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுலையே மிக சிறந்த கப்பல் எது அப்படின்னு கேட்டால் ரிலேஷன்னு சொல்லக்கூடிய கப்பல் தான். அந்த ரிலேஷன்ற கப்பல் எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லா விஸ்தாரமாக விரிஞ்சு இருக்கணும், நல்லா பறந்து இருக்கணும். பறந்து இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய பெயர் புகழ் எல்லாம் எங்க எங்கள் பெரியப்பா அப்படி பண்ணார், எங்கள் சித்தப்பா இப்படி பண்ணார், எங்கள் அப்பா இப்படி பண்ணார், எங்கள் தாத்தா இப்படி பண்ணார் அப்படியெல்லாம் சொல்லணும். இப்போ நிறைய பேர் பார்த்தோம்னா அவங்க குலதெய்வம் யாருன்னா எங்கள் குலதெய்வம் தெரியாதுன்றா. குலதெய்வம்னா என்ன? அப்பா தாத்தாலாம் வழிபட்ட தெய்வங்கள். அப்போ இந்த அப்பா தாத்தாவெல்லாம் வழிபட்ட தெய்வங்கள் அப்படின்னு சொல்லும்போது அப்பா அப்பா தாத்தா ஞாபகம் வருது. அப்போ எல்லாருடைய உறவுகள் கிட்டையும் நாம் என்ன பண்ணணும்னா பேசிட்டு இருக்கணும். இந்த உறவு முறைகள் கிட்ட பேசுறதுன்றதே அது குறைஞ்சி போயிடுறது. அவசியம் உறவு முறைகள்கிட்ட பேசிட்டே வரும்போது நமக்கு இந்த ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக பில்டப் ஆகும். அப்போ இந்த உறவு முறைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிலேஷன் எப்போ வந்து நம்மளுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னா இந்த அறிவு நமக்கு ஆறறிவு கிடைச்சிருக்கிற இந்த உறவு முறைகள் மிக மிக அற்புதமான ஒரு உறவு நமக்கு கிடைக்கிறதுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். அப்படி ஒரு அழகான இதை நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணம் நடக்கிறது தாமதமாறுது, கல்யாணம் நடக்கிறதுக்கு தாமதமாறுது அப்படின்றார். என்ன காரணம்? என்ன காரணம் சொல்லுங்க? ஜாதக பொருத்தம் இருக்கும். ஜாதகம், நானே வந்து ஒரு ஜோசியர் தான். அப்படி ஒரு ஜோசியராக இருந்து நானே வந்து ஜாதகத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது சில பேருக்கு பொருத்தங்கள் அனுப்புவேன். அனுப்புனாலும் அவ வந்து என்ன இது பண்ணுவான்னா, எங்க பொருத்தம் இல்லை மாமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறா. இது என்ன காரணம்?
அது என்ன காரணம்னு சொல்லி பார்த்தா நிறைய விஷயங்கள். அதாவது அந்த காலத்திலலாம் பெண்களை படிக்க வைக்கும்போது ஒரு குறிப்பிட்ட, எல்லாருக்குமே சரி, ஒரு குறிப்பிட்ட அளவு கண்டிப்பாக ஆவரேஜாக இந்த படிப்பை நம்ம படித்து குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு வரைக்கும் ஒரு லெவல் வச்சுருப்பா. அதாவது உதாரணத்துக்கு bachelor degree B A, B S C, B Com, இல்லைன்னா எம்ஏ, எம்எஸ்சி, எம்காம் இதை மாதிரி வச்சுருப்பா. இப்போ பார்த்தோம்னா பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக் இதை மாதிரி சிஏ, ஐசிடபிள்யூஏ இதை மாதிரி பல படிப்புகளை படிக்க வச்சு பல உத்தியோகத்திலே, உயர்ந்த உத்தியோகத்திலே நிறைய சம்பளத்திலே உட்காந்துடுறா. உட்காந்தாச்சுன்னா சோறு கண்ட இடமே சொர்க்கம் அப்படின்னு சில பெற்றோர்கள்லாம் இருக்கா. யாரும் வருத்தப்படாதீங்க, என்னடா இப்படி சொல்கிறேனேன்னு. ஏன்னா ஒரு சில அனுபவங்களை வச்சுட்டு அடியேன் பேசுகிறேன் இது. ஏன்னா சோறு கண்ட இடமே சொர்க்கம்ன்றதுனாலே மாமா தப்பா எடுத்துக்காதே, எங்கள் பொண்ணை திருப்திப்படுத்தத்தான் நாங்கள் இந்த மேட்ரிமோனியல்ல போட்டிருக்கோம், அவளுடைய சம்பாத்தியத்தில் தான் குடும்பமே ஓடுறது, அதனால இப்போதைக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்குற இஷ்டம் இல்லை. விவாகம் விவாகம்ன்றது எவ்வளோ ஒரு அற்புதமான ஒன்று. சந்ததிகள் பரவணும், சந்ததிகள் வளரணும். அந்த சந்ததிகள் வளர்றதுக்கு இவ வந்தா சொல்றாளே, அந்த மாமியோ மாமாவோ அவ பேசுறாளே, அப்போ அவ அம்மா அப்பா இதை மாதிரி நினைச்சிருந்தா இவ வந்திருப்பாளா? இல்லையே. அதனால அவசியம் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய மகளுக்கு தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு முதல்ல முயற்சின்றது ஒன்று எடுத்துருங்க. இந்த ஜாதக பொருத்தம்லாம் கண்டிப்பாக நானும் ஒரு ஜோசியர் தான் சொல்லிட்டேன், அவசியம் பார்க்கக்கூடியது ஒன்று ஒரு குறிப்பிட்ட வயசு வரையும் தான். நாற்பத்தி எட்டு நாற்பத்தொம்போது வயசுல என்கிட்ட ஒருத்தர் வந்து ஜாதக பொருத்தம் இருக்கான்னு வந்து கேட்டார். நான் ஒரு ஜோசியர்னு சொல்லிட்டேன். ஜாதக பொருத்தம் இருக்கான்னு கேட்குறார் நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது வயசுக்கு. அப்போ சொன்னேன், இந்த மாதிரி வயசுக்கெல்லாம் வந்து ஜாதக பொருத்தம்ன்றது பார்க்கணும்னு அவசியம் இல்லை, மனப்பொருத்தம் இருந்தால் போகிறோம் அப்படின்லாம் சொல்லி அவருக்கு இது பண்ணி அம்மா அவருக்கு கல்யாணமாக எடுத்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ தலைப்பு என்னன்னா, பாத்திரத்தில் பாத்திரம்ல நம்ம இந்த மாதிரி பல பாத்திரங்களா நம்ம செயல்படணும், பல பாத்திரங்களா செயல்படணும். அம்மாவா இருக்கிறவ அடுத்தது அத்தை ஸ்தானத்துக்கு, மாமியார் ஸ்தானத்துக்கு வரும்போது அதுக்கு உண்டான ஒரு என்னென்னலாம் செய்யணுமோ, மாமி மாமின்ற ஒரு உறவு முறை என்னென்ன செய்யணுமோ அந்த சம்பிரதாயமாக செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும்.
அதுவும் ஆ வந்தா போனா சரியாவே எங்கள் ஆத்து பையன் கல்யாணத்துக்கோ எங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கோ சரியாக ஈடுபடலை, அவ கூட நான் பேச மாட்டேன், இதை மாதிரிலாம் இருக்கிறத விட்டுட்டு என்ன காரணத்தினாலே அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து ப்ராப்பர் இன்விடேஷன் இருக்கான்றதை பார்க்கணும், இல்லை எப்படி மதித்து கூப்பிட்டுருக்காளான்னு பார்க்கணும். எல்லா விஷயங்களும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பாத்திரம் எது அப்படின்னா நம்மளுடைய மனுஷ பாத்திரம். அக்ஷய பாத்திரம் கேள்விப்பட்டிருப்பேன். என்னது அக்ஷய பாத்திரம்ன்றது என்ன? அப்படியே நம்ம எடுக்க எடுக்க அதில் வளர்ந்துட்டே இருக்கும். உறவு முறையும் ஒரு அக்ஷய பாத்திரம் தான், வேற எதுவுமே கிடையாது. உறவு முறையும் அக்ஷய பாத்திரம் தான். நம்ம அக்ஷய பாத்திரத்தை கையில் வச்சுட்டு இந்த அக்ஷய பாத்திரமே கையில் இல்லை எனக்கு, நான் அந்த அந்த காலத்தில் மணிமேகலை வச்சுட்டு இருந்தா அவ வச்சுட்டு இருந்தா அக்ஷய பாத்திரம்லாம் இப்போ என்கிட்ட கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு புலம்பின்னு இருக்க வேண்டாம். நம்ம கிட்டையும் ஒரு அக்ஷய பாத்திரம் இருக்கு. என்ன அக்ஷய பாத்திரம்? இந்த உறவு. அந்த உறவை ப்ராப்பராக பேசின்னு போனால் போகிறோம். ப்ராப்பராக வாரத்துக்கு ஒரு தடவையோ மாதத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ அப்படி அப்படியே எல்லார்கிட்டையும் பேசிட்டு சுமூகமாக குடும்ப உறவுகளை வளர்த்தால் அது ஒரு அக்ஷய பாத்திரம் தான். இப்படி ஒரு இருக்கிற பாத்திரம் எங்கே வருதுன்னா மனுஷ பிறவியில மட்டும்தான் கிடைக்கிறது. இப்போ சில பேர் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னா அதுக்கு பேர் என்ன? அந்த ஸ்திரீக்கு பேர் என்ன? மலடி. குழந்தை பிறக்கலை, பல வருஷங்களாயிடுத்து குழந்தையே பிறக்கலை. அப்போ பெண்பாளுக்கு மட்டும்தானா மலடி, ஆணுக்கு அப்ப இல்லையா அப்படின்னா அங்கேயே இருக்கு. அதுக்கு மலடா மலடன் அதை மாதிரிலாம் சொல்லணுன்றது இல்லை. ஏன்னா அவளும் அதே மாதிரி தான். அவ மட்டும்தான் மலடியா? கிடையவே கிடையாது. யார் மலடி அப்படின்னா யார் யார் தன்னுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணத்தை காலாகாலத்தில் பண்ணாம சாக்கு போக்கு சொல்லி தள்ளிட்டுட்டே இருக்காளோ, போஸ்ட்போன் பண்ணிட்டே இருக்காளோ, அவளும் ஒரு மலடி தான் அப்படின்னு சொல்லி இந்த பாத்திரத்தில் பாத்திரம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமாக இந்த பாகவதத்தில் சொல்லியிருக்கிற குசேலாபாகியனத்தில் சொல்லியிருக்கிற இந்த பாத்திரத்தில் பாத்திரம் இந்த தனுர்மாசம்னு சொல்லக்கூடிய இந்த மார்கழி மாசத்திலே வெகு சிறப்பாக அத்தனை பேருக்குமே நல்லது கிடைக்கிறதுக்கு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளுடைய பரிபூர்ண கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிண்டு கவிதார்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.